பெண்கள் ஆண்களைப் பற்றிய இந்த மோசமான ரகசியங்களை எப்பவும் தெரிஞ்சிக்க முடியாதாம். இப்பயாவது தெரிஞ்சிக்கோங்க. பொதுவாக ஆண்கள் உறவுகளில் வெளிப்படைத்தன்மையுடன் இருந்தாலும், தங்களின் சில அந்தரங்க தனிப்பட்ட ரகசியங்களை தங்கள் துணையிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். சில விஷயங்களில் மர்மமாக இருப்பதை அவர்கள் விரும்புகிறார்கள். இவை ஆண்கள் எதுவும் சொல்வதில்லை என்றால் பெண்கள் இருக்கக்கூடிய சில காரணங்களை இங்கே பார்க்கலாம். 1. பாலியல் ஆர்வம். ஆண்களுக்கு பாலியல் ஆர்வம் எப்போதும் குறையாது. பல புதிய விஷயங்களை முயற்சிக்க வேண்டுமே என்று ஆசைப்படுவார்கள். தொடர்ந்து ஒரே முறையில் உறவு கொள்வது அவர்களுக்கு சலிப்பை ஏற்படுத்தும். ஆனாலும் தங்களின் சலிப்பையும் ஆர்வத்தையும் தங்கள் துணையிடம் வெளிப்படுத்த மாட்டார்கள். 2. ரொமான்ஸ் குறைவு. ஒரு பெண்ணின் மீது ஆர்வம் குறையும் போது ஆண்கள் ரொமான்டிக்காக இருப்பதை நிறுத்திவிடுவார்கள். சில சிறிய பிரச்சினைகளுக்காக உங்கள் கணவருடன் நீங்கள் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தால், உங்களை விட்டு அவர்கள் பிரிந்து செல்லும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கலாம் என்று அர்த்தம். 3. ஹீட்டர்களாக உபயோகிப்பது. உங்கள் குளிர்ந்த கைகளையும் கால்களையும் அவர்கள் மீது வைத்து உங்களை சூடேற்றுவது ஆண்களுக்கு எரிச்சலாக இருக்கலாம். நீங்கள் அவர்களை உங்கள் தனிப்பட்ட ஹீட்டராக பயன்படுத்தும் பொழுது அவர்கள் அதை வெறுக்கலாம். 4. பொய் சொல்வது. ஆண்களுக்கு உண்மையில் எதையாவது பெற விரும்பும் போது பொய் சொல்வதில் எந்த பிரச்சனையும் இருப்பதாக தோன்றலாம். அவர்கள் ஒருவரை பிரியப்படுத்த ஆர்வமாக இருந்தால், அவர்கள் உங்களைப் பற்றி எல்லா வகையான நல்ல விஷயங்களையும் சொல்லத் தொடங்கலாம். ஆனால் அவர்கள் சொல்வது பொய் என்று நீங்கள் கண்டறிய முடியாது. 5. எதிர்பார்ப்புகளால் திணறுதல். உங்கள் எல்லா எதிர்பார்ப்புகளையும் அவர்கள் மீது தொடர்ச்சியாக வைப்பது ஆண்களை வெறுக்கச் செய்யும். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே பல பிரச்சனைகளை சமாளிக்கின்றனர். இந்த சூழலில் எப்போதும் உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய கட்டாயப்படுத்துவது அவர்களை மெதுவாக உங்களிடமிருந்து விலகிச் செல்ல வைக்கும். 6. மறைமுக ஈர்ப்பு. ஆண்கள் சில சமயங்களில் தங்கள் துணையின் சகோதரி அல்லது நெருங்கிய தோழியின் மீது ஈர்ப்பை உணரலாம். ஆனால் அதனை தங்கள் மனைவியிடம் நேரடியாக சொல்ல துணிய மாட்டார்கள். ஏனென்றால் அது அவமானத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தும்.